அடியில் லூப் ஸ்டிச் வந்து இந்த மாதிரி விழுகும், அதாவது கொத்து கொத்தாக விழுகும், நூல் எலும்பி வரும். அது போக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விட்டு விட்டு தைச்சிருக்கு பார்த்திங்கன்னா, இந்த இது மாதிரியும் இருந்ததுன்னா மேலே வந்து டென்ஷன் ரொம்ப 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 லூசுன்னு சொல்லலாம். அப்போது பார்த்து உங்களுக்கு தையல் போட்டு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு தையல் விழுந்தால் மட்டும் நீங்கள் வந்து நான் சொல்கிறபடி அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி முள்ளு முள்ளாக விழுகுதுல, இதுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் லூஸாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நார்மலாக லூப் விழுந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு திருகணும் அவசியம் இல்லை, லைட்டாக திருகணும், ஒரு தையல் போடணும், லைட்டாக திருகணும், தையல் போடணும், அந்த மாதிரி தான் பார்த்துக்கிறணும். ஆனால் இது ரொம்ப இந்த மாதிரி லட்சணமாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நல்லாவே இதை வந்து டைட் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் போட்டால் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி தையல்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். பாருங்க, இந்த மாதிரி விழுகும். முதல்ல பார்த்தீங்களா கொஞ்சமும் லூஸாக இருந்தனால அப்படி விழுந்தது. இப்போ நல்லா சரியாக டைட் வச்சனால இதாவது, அதாவது அடியில் மட்டும் உங்களுக்கு லூப் இந்த மாதிரி விழுந்தால் மட்டும்தான் மேலே நீங்கள் இதை தொடணும், மித்தபடி வந்து இது பண்ணணும் அவசியம் இல்லை. மேலே இந்த மாதிரி நூல் புள்ளி புள்ளியாக விழுகிறது, அதே போல் வந்து சரியாக தையல் வந்து ஒரு இதாக இதே இல்லாமல் இருந்ததுன்னா சரியாக இல்லை அப்படின்றது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன நீங்கள் சரி பண்ணணுன்றதை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா முள்ளு முள்ளாக. அப்போ வந்து மேலே வந்து சரியில்லாத தையலுக்காக தான் நான் இப்போ சொல்கிறது, புள்ளி புள்ளியாக விழுகுது அப்படின்றதுக்கு அடியில் தான் நீங்கள் செக் பண்ணணும். மேலே தையல் சரியில்லைன்னா அடியில் செக் பண்ணணும். இப்போ வந்து இந்த கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸை தான் நான் செக் பண்ணுறேன். இங்கே பாருங்க, அப்படி வச்சோன்னா அப்படி ரொம்ப கொடு கொடுன்னு ஓடுது. அப்போ வந்து ஒன்று உங்ககிட்ட இதை சரி பண்ணுறதுக்கு திருப்பி இருந்தால் நீங்கள் சரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எப்பயுமே நம்ம தைக்க உட்காரனா 2 கேஸ் வச்சுக்கிறணும். அதே இல்லை அந்த பாபின்னா 4-5 வச்சுக்கிறணும். அப்படி இருக்கும்போது நான் இப்போ புதுசு வேறு எடுத்து மாட்டியிருக்கேன். அப்போ வந்துட்டு இப்போ எப்படி தையல் விழுகுதுன்றதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம போட்டது. இந்த பாருங்கள். அதனால் மேலே அந்த மாதிரி உங்களுக்கு புள்ளி தையலோ முடிச்சோ விழுந்தால் நீங்கள் கீழே இருக்க பாபின் கேஸ் இருக்கு இல்லையா, இதை செக் பண்ணி பார்க்கணும். ரொம்ப லூஸாக இருந்தால் ஒன்று அதை டைட் பண்ணி பாருங்கள், இல்லை அது எதுக்குமே செட் ஆகுதுன்னா தூக்கி போட்டு வேறு எதை மாட்டினீங்கன்னா தையல் சரியாக விழுகும்.